Welcome to Kidzee Pallikaranai. Kidzee வந்து best I can say because their curriculum is awesome. அவ எவ்ரி ஃபைவ் இயர்ஸ்க்கும் அப்கிரேட் பண்ணுவாங்க. நான் வந்து இது கிட்ஸி தவிர வேற எந்த பக்கமும் போக மாட்டேன். ஏன்னா because their curriculum is so design in such a way, அது குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக சரி சரியாக அது சேர்ந்துடும். So I don't want to change Kidzee because of this reason, their quality, their their commitment and their education is very good. So Kidzee is the best I can say. So அதனால தான் அதுலேருந்து நான் வேறு எதுவுமே நானே சொந்தமாக திறக்கிறதுக்கு எனக்கு இஷ்டமே இல்லை. அண்ட்
மேடம், இப்போ நமக்கு ஹவர்ஸ் மார்னிங் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, முடிகிறது?
we start we start from nine thirty.
ஆ.
School பசங்களுக்கு ஒன் தேர்ட்டிக்கு முடிஞ்சிடும். பட் நம்ம டீச்சர்ஸ் எல்லாமே த்ரீ ஓ கிளாக் வரை இருப்பாங்க. அண்டு என்னோட டீச்சர்ஸ் தான் எனக்கு ஸ்ட்ரென்த்து. அண்ட் அக்காஸ் ஆல்சோ ஸ்ட்ரென்த். எனக்கு அத் பத்து வருஷமாக எனக்கு இங்கே வேலை பண்ணுறவா இருக்காங்க. பதினாலு வருஷமாக என் கூட சேர்ந்து வேலை பண்ணுறவா இருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா எனக்கு என்னோட அவள் எல்லாருமே என்னோட ஃபேமிலி போல தான் நான் ட்ரீட் பண்ணுறேன். அண்ட் அவளும் என்னோட ஃபேமிலியாக தான் நினச்சிட்டு இருக்காங்க என்ன. அண்ட் நம்ம எல்லாமே கூட்டு கூட்டு குடும்பமாக இருக்கிறபடி இருக்கும். அண்ட் எதே ஒர்க் ஆனாலுமே டீம் ஒர்க்காக இருக்கும். It is not individually நான் பண்ணுறேன் நீ பண்ணுற இல்லை, இது it's a team work. எது ஆனாலுமே இப்போ ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோன்னா we will collect all the information, we will organise everything. அப்புறமா அதை ஷோவை கண்டக்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி தான் நம்ம நடத்துறது எப்பொழுதுமே.
இப்போ ஷார்ட் பீரியட்ல இந்த கிட்ஸ் பள்ளிக்கரணை கிட்ஸி பொறுத்தவரையில எல்லாருக்கும் ரீச் ஆனதுக்கு என்ன ரீசன்?
இது நம்மளோட நிஜமான ஹார்ட் ஒர்க் நான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு சைல்டுக்கும் நம்ம கவனிக்கு கொடுக்கறது, என்னோட டீச்சர்ஸ் அவளுக்கு கவனி கொடுக்கறது, டீ அவள் பேரண்ட்ஸ் எதானா கன்சர்ன் இருந்தால் நம்ம அவளுக்கு டெஃபினெட்லி போய் பார்த்து என்ன என்ன க்ர என்ன ப்ரா ப்ராப்ளம், எது எங்கே ரெக்டிஃபை பண்ணணும், இதெல்லாம் இண்டிவிஜுவலாக கேர் எடுப்போம் நம்ம. ஸோ இது basically team. Definitely tell them that at least one hour of their time to be given to the kids. ஏன்னா one hour or two hour if they are there with the kid, கிட்ஸுக்கு அப்புறமா நீங்கள் if you not if you are not free so it's fine. But அந்த one hour if you spend time, you will know what the child is. So you kindly spare one hour of time with the child. இதுதான் நான் மெசேஜ் கொடுக்குற விருப்பம்.
இப்போ இப்ப இருக்கிற கிட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? ரொம்ப சைலண்டா இருக்காங்களா, இல்லாட்டி கொஞ்சம் அங்க
இப்போ இருக்கிற கிட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ஆக்ட் இப்போ இருக்கிற கிட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஆக்டிவாக இருப்பாங்க, வெரி அஹெடாக இருக்காங்க.
கொஞ்சம் மைக் கொஞ்சம் கிட்ட வச்சுக்கோங்க.
நம்ம நம்ம காலத்துல இருந்தபடி இல்லை, இப்போ எல்லாம் பத்து மடங்கு அஹெடாக இருக்காங்க. ஸோ அவள் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க. அவளை அவளோட லெவலுக்கு நம்ம வரணும்னா நம்மளும் ஸ்மார்ட்டாக இருக்கணும். So we are also ahead and they're also ahead. So இப்போ பசங்களுக்கு நம்ம கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலுமே அவளுக்கு ரொம்ப நல்லா தெரியும். காலேஜ் பீரியட்ல தான் நான் ரொம்ப ஆன்சர்ஸ் பார்த்துருக்கேன். பட் ஆனால் இந்த டைம்ல நான் பசங்களே சொல்லிடுவாங்க, மேம் ஏசி இல்லையா, ஏசி போடுங்க. ஸோ I feel proud. இந்த இந்த மாதிரி நம்ம சொல்ல சொல்லிட்டு இருக்கல. பட் ஆனால் இந்த பசங்கெல்லாம் so forward. So I am very happy with the kids. Like nowadays kids, they're very very ahead.
Vijayadashami admissions going.
இப்போ எங்களோட Vijayadashami admission going on October twelfth Vijayadashami. எல்லாரும் வாங்க, கலந்துக்குங்க ஃபங்க்ஷனுக்கு. And admissions open for pre K G and play group. Thank you.
இப்போ ஆல் அக்கேஷன்ஸ்லயும் ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்றது?
Every occasion, like starting from uh, Father's Day, Grandparents Day, இப்போ ஏதான ரிலிஜிய கல்ச்சுரல் ஈவெண்ட் இருந்தாலுமே, லைக் கணேச சதுர்த்தி அண்ட் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, இப்போ ஓணம் கூட நீங்கள் பார்த்து வரும்போது அந்த மாதிரி Dasara, even Christmas we celebrate, even we celebrate Pongal, we celebrate sports day, annual day. Annual day எல்லாம் வேறு லெவலில் நம்ம பண்ணுவோம். ஒரு ஆடிட்டோரியம் எடுத்து பண்ணுவோம். எல்லா குழந்தைகளும் பார்ட்டிசிபேட் பண்ணும். ஒரு குழந்தைகளும் விட மாட்டோம். ஒரு எல்லா குழந்தைகளும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். It's compulsory. ஏன்னா எல்லா குழந்தைகளுக்கும் அவவா யூனி அவவா யூனிக் கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டோம். எல்லாரும் மேடையில் ஏந்து they have to be in the stage, on the stage, sorry. So it is more important that annual day is must for all the kids. So that is a plus point for me.
Kidzee Pallikaranai இங்கே என்னோட நெஃப்யூவும் என்னோட டாட்டரும் படிக்கிறாங்க. So it's second year for him and it's first year for her. So we feel safe at safe at Kidzee Pallikaranai. So education wise we feel it's better.
Kidzee வந்து ரொம்ப நல்ல ஸ்கூல். ஆக்சுவலாக வந்து என்னோட எல்டர் ஒன்றும் இங்கே தான் படித்தாங்க. அவங்க இப்போ வந்து சிக்ஸ்த்து படிக்கிறாங்க. அப்போ இருந்தே நல்லா இருக்கிறதால தான் இப்போ செகண்ட் ஒன்றும் சேர்த்துருக்கேன். கம்யூனிகேஷன் எல்லாமே நல்லா இருக்கும்.
என்னோட பேபி இங்கே தான் யூகேஜி படிச்சுட்டு இருந்தான். ஆஹ் ரொம்ப நல்ல ஸ்கூல். எல்கேஜி யூகேஜி இங்கே தான் படித்தான். டீச்சர்ஸ்லாம் ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. அண்ட் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு அழுதவன் டெய்லி ஸ்கூலுக்கு வரானா இங்கே மட்டும்தான். ஆஹ் அவன் வீடை விட ஸ்கூல்ல தான் ரொம்ப ஹாப்பியாக ஆக்டிவாக இருந்தான். லாட் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட், ஹேண்ட் ரைட்டிங்லேருந்து எல்லாமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், நல்லா சோஷியலைஸ் ஆகுறான். So it's a very good school.
வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிக்கல் மகந்தேஷ் வந்து கொஞ்சம் பேச தயக்கப்படுவான், அவ்வளோவா பேச மாட்டான். இப்போ நல்லா பேசுகிறான்.
They are taking care of very good about child. They are very nice. Uh,
டெஃபினட்டாக வந்து maximum rating five on five கொடுக்கலாம். ஏன்னா one of the best schools in this area. அதாவது வீட்டில் வந்து பயப்படாமல் இங்கே விட்டுட்டு போக முடியும்.
இல்லை, ஸ்கூல் நல்லா இருக்கு. நல்லா பார்த்துக்கிறாங்க. So we have been happy with that.
It's very good.
கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அதுக்கு முன்னாடி ரொம்ப சேட்டை பண்ணுவா. இப்போ பரவாயில்ல, ஓகே. சாப்பாடு எல்லாத்தையும் ஓகேவா இருக்கு.
இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்கும், பரவாயில்ல. முன்னாடி இருந்தது இப்போ பரவாயில்ல.
என் பொண்ணு லக்ஷனா. நாங்கள் இவங்கள ப்ளே குரூப்லேருந்து நான் இவளை இங்கே போட்டிருக்கேன். இங்கே வந்து நான் அவங்கள சேர்க்கும் போது அவங்க பால் பாட்டிலில் பால் குடிச்சிட்டு இருந்தாங்க. ரெஸ்ட் ரூம்லாம் கூட அவங்களுக்கு யூஸ் பண்ண தெரியாது. இங்கே வந்து நாங்கள் சேர்த்த மூணு நாள்லயே அவங்களுக்கு அந்த பேட்டி ட்ரைனிங் ஈஸியாக அவங்க கற்றுக் கொடுத்துட்டாங்க. கம்யூனிகேஷன், ஸ்பீக்கிங், ஒபீடியன்ட் எல்லாமே இங்கே வந்த பிறகு அவங்களுக்கு நிறைய டெவலப் ஆச்சு. என் வீட்டில் நான் எங்கள் அம்மா அப்பாட்ட விட்டுட்டு எவ்வளோ நிம்மதியாக இருப்போனோ அதே ஃபீல் தான் எனக்கு கிட்ஸி பள்ளிக்கரணை பிரான்ச்சில் விட்டுட்டு நானும் என்னுடைய ப்ரொஃபஷனில் நிம்மதியாகவே என்னால் ஒர்க் பண்ண முடியுது.
என்னோட சன் சாய் சூர்யா வந்து இங்க கிட்ஸில படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நர்சரி படிக்கிறாரு. லாஸ்ட் இயர் பிளே குரூப்ல இருந்தே இங்க தான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். டீச்சிங் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது அவங்க கிட்ட ஜாயின் பண்ணதுல இருந்து. நல்ல ஸ்பீச், கம்யூனிகேஷன் எல்லாமே நல்லா இருக்கு.
அதாவது ஆரம்பத்தில் பையன் வந்து சரியா சரியா பேசுறதில்ல, சரியா இது பண்றதில்ல, ஒரு ஷை டைப்ல இருந்தா அப்படி. இங்க சேர்த்ததுக்கு அப்புறம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், நல்லா பேசுற அப்படி.
இங்கே இருக்கிற மேடமெல்லாம் ஒரு கிராண்ட் ஃபாதர்ஸ் மீட்டிங் ஒன்று வச்சுருந்தாங்க. அது ரொம்ப நல்லா நடத்தி கொடுத்தாங்க. எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக, பசங்க ஸ்கூல் கிளம்புறப்பயே ரொம்ப சந்தோஷமாக தான் வருதுங்க.
ஸ்கூலில் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேச்சு கம்மியாக இருந்தது. ஸோ ஆஃப்டர் that நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கிலீஷ் கூட டெவலப் ஆயிருக்கு. அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்க ஸ்டூடெண்ட்ஸை. ஸ்டார் கையிலெல்லாம் ஸ்டார் போட்டு என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க சில்ட்ரன்ஸ் are very happy.
நான் என்னுடைய எல்டர் சன்னையும் இங்கே தான் ஜாயின் பண்ணேன். இப்போ என்னுடைய எங்கள் டாட்டரையும் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆனந்தி மேமு, பானு மேம் எல்லாம் எங்களுக்கு வந்து ரொம்ப இது பழக்கமாங்க. நீ சொல்லு உங்கள் ஸ்கூல் பற்றி.
யா, நான் கிட்ஸி வந்து ப்ளே குரூப்க்கு சேர்த்தேன் and my kid is like speaking really good and ரொம்ப ஆக்டிவாக இருக்கா. இங்கே ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எல்லா மேம்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் ரொம்ப கோஆர்டினேட் பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க.
Hi, uh, I'm Sita. I'm working in Kidzee. Actually, this is the first year I'm joined here. Uh, it's a new environment. Really, uh, I'm enjoying a lot here. Uh, kids are uh, Very enthusiastic here. It is very good to work here. Already I work in some other places, but compared to that, Kidzee is really very good. It's it's a new environment where all uh, we all gather more knowledge, and the kids also.
இவ வந்து கௌரி டீச்சர், எனக்கு பத்து வருஷமா வேலை பண்றாங்க. அவ வந்து கோ டீச்சரா வந்தாங்க, இப்ப மெயின் டீச்சரா இருக்காங்க. படிப்பிச்சு சொல்லி கொடுப்பாங்க, நல்லா பேசிக் நல்லா சொல்லி கொடுப்பாங்க. Very strong teacher. Devi ma'am Devi ma'am வந்து எனக்கு மூணு வருஷமா இருக்காங்க. அண்ட் இவ வந்து நம்ம ஸ்கூலுக்கே ஆர்ட் டைரக்டர். அவ தான் ஆர்ட் டைரக்டர். நம்ம எல்லாமே என்னென்ன டெக்கரேஷன்ஸ்க்கெல்லாம் இவாளுக்கு தான் டிபெண்ட் ஆகிறோம். And she is very very good teacher also. நல்லா பாடம் எல்லாம் நல்லா சொல்லி கொடுப்பாங்க. இப்படியே டெவலப் ஆகி இதோ த்ரீ இயர்ஸாக இருக்காங்க எனக்கு கூட. ரெண்டு அக்காஸ். இவ வந்து எனக்கு கூட நாலு வருஷமா இருக்காங்க. ஆஹ் எல்லாம் நல்லா வேலை பார்ப்பாங்க. எங்களோட பில்லரே அக்காஸ் தான், டீச்சரும் பில்லர்ஸ் தான். அக்காஸ் எல்லாருமே எனக்கு பத்து வருஷமா வேலை பார்க்குறாங்க. யாருமே என் கூடயே இருக்காங்க எல்லாருமே. ஸோ இவ நாலு வருஷமா வேலை பார்க்குறாங்க. பேர் தேவி வாசு, ரெண்டு வருஷமா என் கூட வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இவளும் ரொம்ப பஞ்சுவல் பஞ்சுவல் குரு சொல்லலாம். வேகமா வந்துருவாங்க. அண்ட் இன்வால்மெண்ட்டும் நல்லா பண்றாங்க. கோ டீச்சரா ஒர்க் பண்றாங்க இங்க.
ப்ளே குரூப் டீச்சர் நான் வந்து ப்ளே குரூப்பை ஹேண்டில் பண்ணுறேன். I take care of my kids.
இவ வந்து ஹிமா பிந்து, எனக்கு த்ரீ இயர்ஸா வேலை பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஜூனியர் கேஜில கோ டீச்சரா இருந்தாங்க. இப்போ வந்து அவ அப்கிரேட் ஆயிட்டு நர்சரி மெயின் டீச்சரா இருக்காங்க. வெரி வெரி கூல் டீச்சரு. நல்லா பார்த்துப்பாங்க குழந்தைங்களை, நல்லா சொல்லி கொடுப்பாங்க.
Uh, I am Alagammai. I am associated with the Kidzee for last ten years and I handle junior K G throughout the ten years. Uh, as a teacher for a junior K G, we mainly focus on uh, phonetics of all the alphabets we'll be teaching them, and we concentrate on their uh, uh, gross motor skills, and we will do fun activities. And here in Kidzee, uh, I mean, all the activities will be fun oriented. Uh, here we follow learn and fun. That is what our principle will be. So throughout the class will be well, the kids will have lots of fun, and uh, they enjoy a lot, and they love to come to school. And uh, uh, kids here, they even they don't uh, I mean, they wanted to come on to the class even on Sundays. They love a lot actually here.
Hi, this is Shehnaz Banu, Center Coordinator of Kidzee Pallikaranai. And uh, பசங்க வந்து லேர்ன் பண்றது வந்து ஒரு ஃபன் அண்ட் பிளேவா லேர்ன் பண்ணணும். Okay, it should be happy learning. குழந்தைங்க வந்து ஒரு ஒரு ப்ரெஷரா அந்த மாதிரி இது இருக்காம, ஒரு ஜாலியா ஸ்கூல்னு சொல்லி இல்லாம, அவங்க வந்து லேர்னே வந்து பிளேஃபுல் மெத்தடாக தான் இருக்கணும். ஸோ ஸோ that பசங்க, kids will definitely love schooling.
दस में दादा में दस में गोल गोल, दादी में बिंदी गोल Goal means what? What shape it is? Circle. What goal shape is? Circle.
Row, row, row your boat gently down the stream. Merrily, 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 life is but a dream. Row, row, row your boat gently down the river. If you see the moon shine, the water turns silver. Row, row, row your boat gently down the brook.
கரடி மாமா, கரடி மாமா, எங்க போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு, அங்க போறீங்க. கம்பிளி சட்டை ரோஜாவுக்கு யாரு தந்தாங்க? கடவுள் தந்த சொத்து தாங்க. A is for apple, A, A, apple. B is for ball, B, B, ball. C is for cat, C, C, cat. D is for drum, D, D, drum.